நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேயர்களே, ஆன்மீக உண்மைகள் இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்க கொண்ட கோடான கோடி ஆன்மீகம் சார்ந்து கருத்துக்களை கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜா கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. புத்தாண்டு பலன்கள் எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருக்கோம். இந்த வருடத்திற்கு விடை கொடுப்போம், 2024க்கு விடை கொடுப்போம், 2025ஐ வரவேற்போம். ஒருமித்த கருத்துக்களோடு எங்கோ ஒரு இடம் சூழப்படுகிறதோ அந்த கருத்துக்கள் மேலோங்கி நிற்கின்றன. அதுபோல இந்த 2025 அனைத்து வித மனங்களும் சேர்ந்து ஒருமித்த கொண்டாட்டங்கள் கொண்டாடி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாங்கில மக்களுடைய மனம் நாடுகிறது. அதனால் அவர்களுடைய எண்ணங்கள் ஜெயிக்கின்றது அப்படின்னு போகணும். இந்த 2025 ஆன்மீக ரீதியாகவும் உலக ரீதியாகவும் மக்களுக்கு 12 ராசிகளின் கோச்சார ரீதியாகவும் எவ்வாறு இருக்க போகிறது, 2025 நமக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தினா வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது, எந்த காரியத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், இதை தான் வாங்க பார்க்கலாம். 2025 12 ராசியினர் மகா பாக்கியத்தை அடையணும். எல்லாம் வல்ல உமையவளை வேண்டி இந்த ராசிக்குள்ளே நம்ம போகலாம், பலனுக்குள்ளே போகலாம். இந்த 2025 விருச்சிக ராசிக்கு இந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையை கொடுக்கிறது? ஏற்கனவே சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு போறார். பஞ்சமஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நமக்கு வெற்றியை மட்டுமே தருகின்றன. இதுதான் ஜோதிட விதி. பஞ்சமஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய திரிகோண அதிபதி 1, 5, 9 கிரகங்கள், எந்த கிரகங்கள் ஏனைய அசுப கிரகங்களாக இருந்தாலும் அந்த பாவகத்தில் ஒரு கிரகங்கள் சென்றால் ஒரு சுபங்களை தருகின்றன, சகல தோஷத்திலிருந்தும் விலக்குகள் தருகின்றன அப்படின்னு தான் இந்த ஜோதிட விதிகள் கூறுகின்றன. ஏன்னா திரிகோண ஸ்தானங்கள் என்பது அதிர்ஷ்டம் கிரகங்கள். அப்போ 5ஆம் இடத்தில் சனி பஞ்சமஸ்தானத்தில் போறாரே, அதிர்ஷ்டம் தானே, இல்லைன்னா சொல்ல முடியாது இல்லையா? அதிர்ஷ்டம் தான், நான் இல்லைன்னா சொல்லவே வரல. இன்னொரு பக்கம் உங்களுடைய ரெண்டுக்குரியவன் உங்களுடைய 8ஆம் இடத்துக்கு போறார். அப்போ இந்த கிரகங்கள் என்ன சொல்லுதுன்றதை நம்ம கூர்ந்து ஆராய்ச்சி பண்ணணும். நம் மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் அறநெறி தவறினால் ஒரு இடத்துல விட்டுட்டாலும் இன்னொரு இடத்துல கண்டிப்பாக இங்கே செக் வைக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் முதல்ல. அப்போ இந்த 2025 2020 நாட்களில் என்னென்ன தவறுகள் செய்தோமோ அது இங்கே களையப்பட வேண்டும். ஏன்னா வாழ்க்கை என்பது அனுபவம். ஒரு ஒரு நாளும் நாம் ஒவ்வொரு வாழ்க்கை எனும் பாட புத்தகத்தை படித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மனிதன் அதை புரிந்து கொள்வதில்லை. நாம் அதை புரிந்து கொள்ள மறுக்கிறோம். தன்னுடைய வாழ்நாளில் எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் ஜாம்பவான், தன்னை விட மிகப்பெரிய மனிதன் இல்லை, அனைத்தையும் அடக்கி ஆள என்னால் ஒருவனாக முடியும் என்ற ஒரு கம்பீரமும் கர்வமும் இருக்கிற வரை மனிதன் மனிதனாக வாழ்வதில்லை, மிருகமாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட இந்த சூழலிலே வரக்கூடிய சனி பகவான் விருச்சிக லக்னத்திற்கு, விருச்சிக ராசிக்கு இந்த பஞ்சமஸ்தானத்தில் வரக்கூடிய சனி தோஷங்களை தருகிறார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இங்க பஞ்சமஸ்தானத்தில் வரக்கூடிய விதி அற்புதங்களையும் ஆனந்தத்தையும் சகல தோஷங்களையும் நீர்க்கக்கூடிய சர்வ அதிகார மருந்தாக செயல்படக்கூடிய பாவகம் அஞ்சாம் இடம். அதை மறுக்கவில்லை. ஆனால் இன்னொரு விதியும் உள்ளே இருக்கிறது. இதனால் தான் ஜோதிடங்கள் ரகசியங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம மேல் வரியை மட்டும் மேய்ஞ்சிட்டு என்ன பண்றோம்? ஆஹா ஓஹோ அற்புதம் ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் அங்கே உள்ளே வைக்கப்படக்கூடிய ட்விஸ்ட்டை நம்ம மறந்துடுறோம். இது யாரும் சொல்ல மாட்றா, சொல்ல மறக்கிறான்றதெல்லாம் கிடையாது. கேட்கறதுக்கு நீங்க தயாராலன்றதான் உண்மையான விஷயம். விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்கு குருவோட இடத்துல என்னைக்கு சனி வராரோ அது தோஷம் தரக்கூடிய அமைப்பு, ஜோதிட விதி. அப்ப எந்த மாதிரி தோஷம்? செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கால சர்ப்ப தோஷம், கால யோக தோஷம், நாக தோஷம். இந்த தோஷங்களை தாண்டி இது எந்த மாதிரி வினைகளை ஏற்படுத்தும்? இதற்கு ஏதாவது மாற்று பரிகாரங்கள் உண்டா? என்ன சார் இப்பதான் பஞ்சமஸ்தானத்துல கிரகங்கள் இருந்த அதிர்ஷ்டம், ஸோ ஏனைய அசுப கிரகங்கள் கூட பஞ்சமஸ்தானத்தில் செல்லும் போது நமக்கு யோக பலன்களை தருகிறது. இப்படியாக நினைத்து கொண்டு நாம் கர்வம் பட்டு விடக்கூடாது. உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நம்ம வீட்டில் ஒரு எலி தொல்லை இருக்குதுன்னா எலி மருந்து எப்படி வைப்போம்? எலிக்கு எது சாதகமாக சாப்பிடுமோ, எது விருப்பமாக சாப்பிடுமோ அந்த மருந்துல தான் என்ன பண்ணுவோம், விஷம் கலந்து வைக்கப்படும். நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த எலி என்ன பண்ணும், அதுக்கு பிடித்த உணவுன்னு சொல்லிட்டு வந்து சாப்பிடும்போது, ஆனால் அங்கே வைத்து கொடுக்க மருந்து விஷம் என்று பின்னாடி தான் அதுக்கு தெரியப்படுகிறது. அதுபோல எல்லா சேனல்லையும் எல்லா ஜோதிடர்களும் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? பஞ்சம ஸ்தானாதிபதி உங்களுக்கு பக்குவத்தை தருகிறார், நல்ல பாக்கியத்தை தருகிறார், யோகத்தை தருகிறார், உங்களுடைய லைஃப் கேரியர் சூப்பர். ஆனால் ஐந்தாம் இடத்தில் வரக்கூடிய சனி தோஷம் என்று சொல்வதற்கு யார்? சில சில ஜோதிடர்கள் குறுகிய அளவில் தான் இருக்கிறாங்க. உண்மையை உரைக்க சொல், அதுதான் விதி. நீங்கள் ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள், வசைபாடுங்கள், திட்டுங்கள், அதை பற்றி பிரயோஜனமே கிடையாது. உண்மையை உரைக்க சொல்.
அவன் புரிந்து கொள்ளும் வரையில் சொல், தெரிந்து கொள்ளும் வரையில் சொல். சரி, எதற்காக இதை சொல்லப்படுகிறது? நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு தீர்க்கமான யோசனையில் தான் சொல்லப்படுகிறது. இந்த தோஷம் என்பது குடும்ப தோஷமாக மாறுகிறது. ஆமா, ஜோதிட நூல்கள் எடுத்து பாருங்க, சொல்லி இருக்கு, சித்தர்கள் சொல்லியிருக்கா, எல்லா ஜோதிட நூல்களையும் குறிப்பு இருக்க தான் செய்யுது. சரி, இதற்கு என்ன பண்ணணும்? இதை அனுபவித்துத்தான் தீர்க்க வேண்டும். அப்ப 2025 நாம் எங்கே கவனமாக இருக்க வேண்டும்? ஆசைகளில் அளவர வைத்துக் கொள்ள வேண்டும். அதீத ஆசைகள், மோகங்கள், கற்பனை திறன்கள் வளர்த்து கொள்ளக்கூடாது. என்னுடைய வருமானம், என்னுடைய குறிக்கோள், இதில் ஒரு எல்லை கோடுகள் வளைத்திருக்க வேண்டும். அலாவித விஷயத்தெல்லாம் மனம் போன போக்கெல்லாம் போகக்கூடாது. முதல் விஷயம், அங்கெல்லாம் நம்மளுக்கு ஸ்ட்ரக் இருக்கு, தடை இருக்குன்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் மிக மிக கவனம் வேண்டும். புத்திரர்களுடைய விஷயத்தில் கவனம் வேண்டும். மூதாதையர்னுடைய சொத்துக்கள் மீது கவனம் வேண்டும். தன்னுடைய தாத்தன் பாட்டன் பாட்டன் சம்பாரித்து வச்ச சொத்துக்கள்லாம் சரியான சொத்துக்களான்னு பார்த்துக்கணும். சில சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டத்தில் குடும்ப தோஷம்னு சொல்லியிருக்கேன். கோயில் சொத்துக்கள் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கும். ஆனால் உங்களுடைய மனம் என்ன சொல்லும்? கோயில் சொத்து தானே, அந்த காலத்தில் அது கோயிலுக்கு எழுதி வச்சிருந்தான், இந்த காலத்தில் நம்மளுக்கு வருது, டே வித்தா ஒரு 10 லட்சம் போகும், 20 லட்சம் போகும்டா, 1 கோடி ரூபா சொத்துரா அது. அதை போயிட்டு கோயில் சொத்துன்னு நம்ம இந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் சொன்னோம்னா நம்ம எப்படிடா மேலே வர்றது, முன்னேறது அப்படின்ற மாதிரி. ஆனால் வெளியில் பேசுறது என்னமா பேச வேண்டியிருக்கோம்? பொது சொத்துக்கள் நாம் எடுத்துக்க கூடாதுன்ற மாதிரி தான் இந்த உலகளாவிய விஷயங்கள், கருத்துக்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் மனம் அதை ஏற்றுக்கொள்ளாது. தனக்கு என்று வரும்போது இங்கே ஆசை மோகங்கள், தீராத ஆசைகள் என்ன பண்ணும்? அதை அபகரிக்க பார்க்கும். இப்படிதான் தோஷமே உருவாகும். எனக்கு தெரிந்தவரை இன்றளவும் கோயில் சொத்துக்களை எடுத்துக்கொண்டு தான் நிர்வாகித்த குடும்பங்கள் பெரிய அளவிற்கு செல்வதில்லை. அங்கே பாதிக்கப்படுகிறார்கள், அந்த பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள், அங்கே பெண் பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்கள் குடும்பங்கள் சிதறி விடுகின்றன, மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையில் இருக்கு. இப்ப குடும்ப தோஷம் என்பது என்னவென்று உங்களுக்கு புரிந்திருக்கும். இப்படிதான் இந்த குடும்ப தோஷங்கள் உருவாகும். அப்ப என்ன பண்ணுவோம்? எலி பொறுக்கி வைக்கக்கூடிய மருந்தை போல் உங்களுக்கு இப்போது உங்களை பொறி வைத்து பிடிக்கப்படும் கர்மாக்கள் அப்படின்னு சொல்லப்படும். சார் எனக்கு என்னன்னே தெரியாது சார், இண்டிவிஜுவலாக தான் சார் நான் நடக்கிறேன், என்னுடைய தேவைக்கு நான் கேட்டேன்னா அதுவாக வருது, நான் எடுத்துக்கிறேன், எனக்கு திறமை இருக்குது, அறிவு இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கிறேன், என்னுடைய திறமை அதை நான் சம்பாதிக்கிறேன். எவ்வளவு வேணாலும் நீங்கள் அதுக்கு வந்து எடுத்துக்காட்டு சொல்லிக்கலாம், எக்ஸாம்பிள் சொல்லிக்கலாம். ஆனால் விதி வலியது என்பதை மறக்கக்கூடாது. அப்போ உங்களுடைய குடும்பத்திற்கே, உங்களுடைய பிறப்புக்கே, உங்களுடைய வம்சாவழிக்கே தோஷம் தரும் அமைப்புகளுக்கு உண்டான செயல்கள் இந்த காலகட்டத்தில் நடைபெற காத்து கொண்டிருக்கின்றன. கவனமாக இருங்கள். உண்மையும் நேர்மையுமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதான் ஒரே விதி. இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? பிறருடைய பொருள் நமக்கு வேணாம், தன்னுடைய உழைப்பு உழைப்பாக இருக்கட்டும். தன்னுடைய உழைப்பு கூட ஒரு அதிகமான உழைப்பு இன்னொருத்தர் கூட உழைச்சிட்டு போயிடலாம். பிறருடைய பொருளாதாரம், பிறரை அழித்து நாம் வாழ்தல், பிறருடைய துன்பத்தில் தான் மகிழ்வித்தல், இந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம உள்ள போக வேணாம். ஏற்கனவே பட்டது போதும், வந்தது போதும் அப்படின்ற மாதிரி ஒரு வலைக்குள்ள சிக்காம இருங்க. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, உங்களுக்கு எல்லாமே இப்போ வந்து ஈடுபாடு வரும். பிறருடைய சொத்து வரும், சம்பாதிக்காத ஒரு சொத்து நம்ம பேரில் ஏத வேண்டி வரும். முன்னாடி தாத்தம் பூட்டம் சம்பாதிச்ச சொத்துக்கள் எல்லாம் இப்போ திடீர்னு உனக்கு ஒரு பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு பங்கு பிரித்து கொடுப்பா. இதெல்லாம் சரியான சொத்துக்களா? சரியாக தான் சம்பாதிச்சானா? இப்போ இந்த சொத்துக்களை அவங்க வேர்வை சிந்தி உழைச்சி வாழ்ந்தாங்களா? ஏதாவது தான தர்மம் கொடுத்த சொத்துக்கள் நமக்கு வருதா? இதெல்லாம் உங்களுடைய பார்வை கரெக்டாக இருக்கணும். ஆமாம் அப்பா நான் செட்டில் ஆகிட்டேன்டா, ஆமாம் திடீர்னு ஒரு விஷயம் வந்தது, அப்பா என்றைக்கோ விற்க முடியாத சொத்து என் பாட்டன் சம்பாதிச்சு வச்சு போனால் தொலை தூரத்தில் கிராமத்தில் இருந்த சொத்து அது விற்று இப்போ ஒரு 30 லட்சம் 40 லட்சம் வருது. அதனால் நான் இங்கே ஒரு டவுனில் வந்து ஒரு கிரவுண்ட் இடம் வாங்கினேன், செட்டில் ஆகிட்டேன், அப்பா ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டேன். என்னைக்கு இந்த வார்த்தை உள்ளே வருதோ அது எப்படி நீங்கள் யோசனை பண்ணாமல், அது எந்த வழி வந்த சொத்து எப்படின்னு அதை ஆலோசிக்காமல் நீங்கள் மாட்டும் போயிட்டு ஏதோ வரவு வருதுன்னு போயிட்டு செஞ்சிட்டீங்க அப்படின்னா அது குடும்ப தோஷமாக மாறும். கிரகங்களுக்கு தெரியும் இவர்கள் எப்படி இவர்களை வலைக்குள் விழ வைக்க வேண்டும் என்று. அதனால 5ஆம் இடத்தால் கவனம் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மதம் சார்ந்த விஷயங்களில் இப்பொழுது தலையிடாமல் இருப்பது நல்லது. யாருக்கு? விருச்சிக ராசி நேயர்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு மாந்திரீகத்தோடும் தொடர்புகள் ஏற்படும். ஆமாம், மிகப்பெரிய ஒரு பாவ கர்மா. ஆமாம், அதற்கெல்லாம் ஒரு தகுதியான நபர்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். அது ஒரு லைஃப், இருள் வாழ்க்கை அப்படின்னு பேர். அந்த மாந்திரீக வாழ்க்கை என்பது இருள் வாழ்க்கை. அவங்க செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே என்ன பண்ணும், நடு சாமத்தில் தான் இருக்கும். அதெல்லாம் அது ஒரு வாழ்க்கை. அதை பற்றி நம்ம பேசுறதுக்கு தனி வீடியோவே போகணும், அது வேணாம், அதை பற்றி பேச வேணாம். பட் இந்த வாழ்க்கை உங்களுக்கு ஈடுபடும். அதில் எந்த அளவுக்கு உங்கள் கர்மாக்கள் இருக்கிறதோ அதில் போகிறது, வாழறது, வீழறது எல்லாம் அது உங்களுடைய கர்மாக்களாக பொறுத்து. ஆனால் அது உங்களோடு டச் ஆகுன்றதான் உண்மையான கருத்து. சரி, அதெல்லாம் போய் மாட்டிக்க கூடாது. நல்ல ஒரு அற்புதமான அலாவிதிய மிகப்பெரிய ஒரு அளவிலான வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள் அமைவதற்கு உண்டான சூழ்நிலைகள் 2025 உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆமாம், நல்ல வீடு வாங்கலாம், நல்ல ஒரு இடம் வாங்கலாம். ஆனால் வீடு வாங்கும் பொழுதும் இடம் வாங்கும் பொழுதும் வண்டி வாகனம் வாங்கும் போதும் எப்படி வாங்குகிறோம், எவ்வளோக்கு எவ்வளோ இஎம்ஐ கட்டுறோம், கடனானா வாங்குறோமா, எப்படியெல்லாம் வாங்கப்படுது அப்படின்ற விஷயத்தை கணக்கு வழக்கு பண்ணி வாங்குங்க.
ஏன்னா பேங்க்காரன் கொடுக்குறான், உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் லோன் கொடுக்குறோம் sir, full and full zero sir, zero பேமெண்ட்டில் உங்களுக்கு வண்டி எடுத்து போயிடலாம் சார், ஜீரோ பேமெண்ட்டில் உங்களுக்கு வீடு கொடுத்துட்றோம் சார். இதெல்லாம் உங்களுக்கு நீங்களே வைக்கக்கூடிய சிறை அப்படின்னு பேர். அதனால் கவனமாக வாங்குங்க. ஆமாம், பெரியவர்களுடைய ஆலோசனை கேளுங்க, முன் அனுபவசாலர்களுடைய ஆலோசனை கேட்டு வாங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்ன்றதான் உண்மையான கருத்து. ஏன்னா இது கலியுகம். என்ன கலியுகம்ன்றதை விட கடன் யுகம் அப்படின்னு சொல்லலாம். வெறும் கையோட போனாலும் ஏதோ ஒரு பொருளோட வந்துடலாம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் வாசிப்பு இருக்குது. ஆனால் சிறைகளில் சூழப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதை எடுத்து சொல்கிறதுக்கு பொருளாதார நிபுணர்கள் இன்னும் யாரும் பெருசாக வரலன்றதான் உண்மையான கருத்து, என்னுடைய கருத்து. அந்த காலகட்டத்தில் ஒருத்தர் என்ன பண்ணுவார்னா, ஒரு தன்னுடைய ஆயுளை முழுவதும் தன்னுடைய வாழ்க்கைக்காக தியாகம் பண்ணுவார். படிப்பார், உழைப்பார், சம்பாதிப்பார், கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பார், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுவார். ஒரு ஒரு இடத்துலையும் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் முதல்ல இடம் வாங்குவார், அதுக்கப்புறம் கொஞ்சம் கல் வைப்பார், அப்புறம் மண் வைப்பார், அப்புறம் சிறுக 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 சேமித்து வச்சுட்டு ஒரு வீடு என்பது 15 ஆண்டு காலம் 20 ஆண்டு காலம் அவருடைய கனவாக இருந்து தன்னுடைய செட்டில்மெண்ட்ன்ற வர காலகட்டத்தில் பிள்ளைகளுக்கு வீடு கட்ட ஆரம்பிப்பார். இப்போல்லாம் அப்படி இல்லை. 15 நாட்களில் வீடு, 10 நாட்களில் வீடு, எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக வீடு, அப்போ அப்பார்ட்மெண்ட் வீடு, இதெல்லாம் இந்த வாழ்க்கை முறையை நான் தப்புன்னெலாம் சொல்ல வரல, யாரும் வாங்காமலாம் இருக்க முடியாது. ஆனால் காலங்கள் மாறிவிட்டது. கலியுகம் இப்பொழுது கடன் யுகமாக மாறிவிட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆமாம், அப்புறம் எப்படி சார் நான் ஒரு விஷயத்தை அச்சீவ்மெண்ட் பண்ணுறது? ஆமாம், எப்படி அச்சீவ்மெண்ட் பண்ணுறது? என்ன சூழப்பட்டுள்ளது இந்த யுகம். ராகு கேதுக்களினுடைய பிடியில் இந்த கலியுகம் மாட்டிக்கொண்டு விட்டது. வேறு வழி இல்லை, ஆப்ஷன் இல்லை. என்னைக்கு டெக்னாலஜி வாழியமாக, மீடியா துறை வாலியமாக, ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் கைகளிலும் வந்ததோ அன்னைக்கே இந்த யுகம், இந்த உலகம் ராகுனுடைய பிடியில் மாட்டிக்கொண்டது. அவ்வளோதான். இதில் தான் மேலறதெல்லாம் பகவானே அவதரித்து வந்தால் மட்டும்தான் மேல முடியும். இருந்தாலும் இந்த 2025 கேட்ட நேரத்தில் கேட்ட மாத்திரத்தில் வீட்டுக்கடன், வாகனக்கடன், வண்டி வாகனக்கடன், அனைத்து பர்சனல் லோன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரெடி ரெக்கராக இருக்குது. பட் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு தேவைகள் என்னவோ, உங்களுடைய வருமானம் என்னவோ அதற்கேற்ற சூழ்நிலைவாறு வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்றதான் என்னுடைய கைட்னஸ். பட் புத்திரத்தால் சில பாதிப்புகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் புத்திர யோகம் இல்லாதவர்களுக்கு இப்போது புத்திரம் உண்டாகும். இது ஒரு பாயிண்ட் சார். ஏன்னா 5ஆம் இடம் வந்து தோஷம் தரக்கூடிய அமைப்பு. அப்போ தோஷம் தரணும் அப்படின்னா ஒரு கர்மம் நிகழ்த்தி ஆக வேண்டும். அப்போ கர்மம் நிகழ்த்தி ஆகணும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் ஒரு பிள்ளை பிறக்கணும். அப்போ விருச்சிக ராசி நண்பர்கள், விருச்சிக லக்னக்காரர்கள் நண்பர்களுக்கு இந்த 2025 புத்திர சுகங்களை கொடுக்கும். அவ்வளோதான். அது ஒரு நல்ல பாயிண்ட் ஆஃப் வியூ நடக்க போகுது இந்த வருஷத்தில் உங்களுக்கு.
பட் அடுத்த விஷயம் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் தொழில் ரீதியான பாவகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசிக்கு தொழில் ரீதியான பாவகம் நிரந்தரமான தொழிலை கொடுக்க போகிறார். நான் மாறி மாறி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டே வந்துட்டேன் சார், நிறைய டிரான்ஸ்ஃபர், நிறைய மாற்றம், எந்த தொழிலும் இது வரைக்கும் உருப்படியாக பண்ணலை. இந்த 2025 உங்களுக்கு ஒரு தொழிலை நிலையான தொழிலாக ஆக்கிவிடும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சிறிய வருமானமாக இருந்தாலும் அந்த தொழிலில் நீங்கள் இந்த வாட்டி சேர்ந்துக்கலாம். செட்டில்மெண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஆரம்பத்தில் நிறைய உழைப்புகளை கொடுக்க வேண்டியிருக்கும், இரவு பகல் பாராமல் வேலை செய்ய வேண்டியிருக்கும். உங்களுக்கு வேலைக்கேற்ற ஊதியம் கொஞ்சம் பற்றாக்குறையாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த தொழில் உங்களுக்கு வாழ்க்கையினுடைய செட்டில்மெண்ட்டை கொடுக்கும். 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய தொழிலாக இருக்கும். நல்ல ஒரு நிரந்தர தொழில் அமையும். முதலீடுகள், அந்நிய முதலீடுகள் உள்ள வரும், பிறருடைய பணங்கள் உள்ள வரும். வங்கி பணமாக இருக்கலாம், பிறருடைய முதலீடுகளாக இருக்கலாம், எல்லாம் உள்ள வந்து கமிஷன் அடிப்படையில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, பண பரிமாற்ற துறையில் இருக்கக்கூடியவர், இந்த பேங்க்கு வேலை செய்கிறவங்களுக்கு, ஃபைனான்ஸ் துறையில் இருக்கக்கூடியவர், இதை விட விரைவு பார்க்கணும்னா சீட்டு பிடிக்கிறவர்கள், மாத தவணை பொருட்கள் கொடுக்கிறவர்கள், இதெல்லாம் பெரிய அளவில் சக்ஸஸ் கொடுக்கும் 2025 உங்களுக்கு. ஏன்னா இந்த உலகமே கடன் உலகம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனால் பொருட்கள் நிறைய விற்பனை ஆகும். வாங்குதல், கொடுத்தல், இந்த ரோலிங் பர்சனாலிட்டின்றது விற்பனையாகும். ஏன்னா ரெண்டுக்குரியவன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொடுத்து கொடுத்து வாங்குற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். நிறைய அதிகாரத்துறையில் அங்கீகரிக்கப்படுவார்கள். உங்களுக்கு உயரிய கௌரவ விருதுகள், டாக்டரேட் பட்டங்கள் எல்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு டாமினேட் பர்சன் இந்த வக்கீல்கள், இந்த டாக்டர்ஸு, இந்த கலெக்டர்ஸு, இந்த பெரிய பெரிய டிஎஸ்பி, உயர் அதிகாரிகள், உளவுத்துறைகள், அணு ஆராய்ச்சி துறைகள், விருச்சிக ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி துறையில் சாதிப்பார்கள். இந்த விஷயத்தையும் சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். ஜோதிடத்துறையில் வல்லுநராக வருவார்கள். புதிய புதிய ஆப்புகள் கண்டுபிடிப்பார்கள். அதெல்லாம் சொல்லலாம், நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இருந்தாலும் எது எதில் ஜாக்கிரதையாக இருக்கணுமோ அந்தந்த பாயிண்ட்டை மட்டும் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் டெம்பிள் நான் சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறேன். ஆமாம், கவனமாக இருக்க வேண்டிய பாவகம் விருச்சிக லக்னம், விருச்சிக ராசிக்கு கடன். ரெண்டாவது விஷயம் பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனம். என்ன பண்ணுறான், என்ன படிக்கிறான், என்ன யாரோடு கூடுறான், எந்தெந்த சகவாசம் வச்சுருக்கான், எந்தெந்த நண்பர்கள் இருக்கா, போதை வஸ்துக்கள் ஏதாவது யூஸ் பண்ணுறானா, எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து கண்காணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ விருச்சிக ராசியில் உள்ள பெண்கள் வயிறு சார்ந்த பிரச்சனையை சந்திக்க வேண்டி வரும். ஆமாம், அதில் வந்து கவனம் வேண்டும். அப்போ வயிறு சார்ந்து ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறவங்க அதுக்குண்டான பரிகார தீர்வுகள், பரிகார ஆலயங்களை சேவார்த்தி பண்ணிக்கணும். பட் பரிகாரங்கள் செய்து விடுவதால் மட்டும் ஒரு பிரச்சனைகள் தீர்வாகிறதா அப்படின்னா, அப்போ பரிகாரங்கள் உங்களுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லின்னு இருக்கோ அதை முறையாக அறிந்து தெரிந்து புரிந்து செயல்பட வேண்டும்.
என்ன பண்ணுவா, எனக்கு வலி தீரணும், ஏதாவது மாத்திரை சாப்பிட்டா போதும், எந்த மாத்திரை சாப்பிட்டா என்ன, எனக்கு வலி தீர்ந்தா சரி, அவ்வளோதான். பிரச்சனைக்கு உண்டானுடைய வழி அதுதான். பட் அது வழிகாட்டுறவங்களுடைய விஷயத்தை பொறுத்து இருக்குது. நீங்கள் சந்திக்கக்கூடிய நபரை பொறுத்து உங்களுடைய பிரச்சனை தீருதா தீரலையா அப்படின்ற விதிக்கெல்லாம் மருந்து கிடைக்கும்ன்றதான் விதி. பட் 2025 விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சுய முயற்சி வெற்றி அடைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், இண்டிவிஜுவல் சுயம்புவாக முன்னேறப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். பினாமி சொத்துக்கள், புதையல் யோகங்கள், இதெல்லாம் அதிர்ஷ்டங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு சற்று பின்னடைவில் ஏமாற்றங்கள் வருகின்றன. உழைப்புகளை முன்னிறுத்தி உங்களுடைய நம்பிக்கை வையுங்கள், உங்களுடைய ஆற்றலுக்கு முன்னேற்றம் கொடுங்கள், உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிரந்தர தீர்வை அளிக்கும், மிகப்பெரிய ஒரு வருமானங்களை கொடுக்கும், செட்டில்மெண்ட்டுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். இந்த வருடத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது நல்லது. பட் ஹெல்த் இன்சூரன்ஸாக இருக்கலாம், லைஃப் இன்சூரன்ஸாக இருக்கலாம், ஆனால் இன்சூரன்ஸ் போட்டு வைத்துக் கொள்வது மிக மிகப்பெரிய ஆரோக்கியத்தை தரும், உங்களுடைய குடும்ப நலனுக்கு அது ஒத்துழைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் மனம், மனைவி கணவன் இருவருக்கும் அந்யோன்ய உறவுகள் உண்டாகும். பட் நல்லபடியான வாழ்க்கை அமையும், மன வாழ்க்கை அமையும், நல்ல கலத்திரம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த வருடம் உங்களுடைய குடும்பங்களில் கெட்டி மேளம் முழங்கக்கூடிய சுபகாரியங்கள் முழங்கக்கூடியது. பிள்ளை பேறு வரம் கிடைப்பது பகவானுடைய அருளால், இந்த அம்பாளுடைய அருளால் உங்களுக்கு பிள்ளை பேறு செல்வங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். பட் உங்களை வந்து கர்ம சூழலில் அனுபவிப்பதற்காக இந்த சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு வராரு, குடும்ப தோஷத்தை உருவாக்குறாரு. அதனால இந்த கர்ம சூழலில் மாட்டிக்காம பிறர் நலன் விரும்பியாக இருங்கள், சுயநலத்தை சற்று தள்ளி வையுங்கள், ஆன்மீக ஒழுக்கத்தோடு சம்பந்தப்படுங்கள், மாந்திரீகத்தோடு மந்திர தந்திர எந்திரங்களோடும் தொடர்பு கொள்ளாதீர்கள். அது மிகப்பெரிய கர்மங்களை கொடுத்துவிடும். அதனுடைய தோஷமே தன்னுடைய வரல, அது வந்து பிறவி தோஷம் அப்படின்னு பேர். யாரோ ஒருத்தருக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னே தெரியாது. இந்த அவசரப்பட்டு அவசர கோலத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளை பாதித்து விடும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆமாம், என்ன அவன் தூத்திட்டான், அவனுக்கு வருமானம் போயிடணும், அவனுக்கு வேலை போயிடணும், அவன் நல்லாவே இருக்கக்கூடாது என்ற மாதிரி சிந்தனைகள் எல்லாம் நிறுத்துங்க. ஃபஸ்ட்டு மனம் திருந்தணும், அவனும் நல்லா இருக்கணும், அவனுக்காக ப்ரே பண்ணுங்க, அவங்ககிட்ட மன்னிப்பு கொடுங்க, உங்களுடைய தியானத்தில் கோரிக்கை வைங்க. இன்னொரு ஆன்மா உங்களை திட்டிடுச்சா, பேசிச்சிட்டா, உங்களுக்கு துரோகம் விளைவிச்சிட்டா, அவன் ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டான், அவனை மன்னிச்சிட்டு கடவுளே அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடு, நீங்கள் பிளெஸ்ஸிங் பண்ணுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பேராற்றலையும் பேர் புகழ்களையும் தர வேண்டும். 2025 மிகப்பெரிய ஒரு செல்வ சீமாட்டியாகவும் சீமானாகவும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வாழ்க. அநேக நமஸ்காரங்கள்.